ஹாய், நான் தான் உங்கள் சங்கரி. சண்டையும் வேலைக்கு போயிட்டேன், ஞாயிற்றுக்கிழமையும் வேலைக்கு போயிட்டேன். ஸோ திங்கக்கிழமை வேறு ஈவெண்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். ஆனால் பிள்ளைங்க கூட இருக்க முடியலையே, பிள்ளைங்க ரொம்ப அழுகுது. தீக்ஷாலாம் ரொம்ப அழுதா, என் மா தம்பியை பார்த்துக்க முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதா. அதோட மனசு கஷ்டத்தோட கல்லாக்கிட்டு நான் வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்த இடத்துல பார்த்தா மண்டபம் வந்து கோயில் வாசல்லே இருந்துச்சு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு, திங்கக்கிழமை வடிவுடையம்மன் கோவில் வேறு. இந்த கோவிலுக்கு நான் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே வந்திருக்கேன் 2 டைம். பட் மண்டப வாசல்லே வந்தனால கடவுள் என்னன்னு தெரியலை, யார் கைவிட்டாலும் என்றைக்குமே என்னோடய ஆசீர்வாதமும் என்னோடய அன்பும் உன் கூடயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு அந்த அம்மனை கும்பிட்டுட்டு வர்றேன். சிவன் நாங்கள் நினச்சோம், சரி வேலைக்கு வந்த இடத்துல ரொம்ப டைம் எடுத்துக்க கூடாது,
வேலை செய்கிற இடத்துல 5 நிமிஷம் தானே டைம் கொடுப்பாங்க. அதனால சாமியை பார்த்துட்டு அம்மனை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். ஆனால் சிவனை பார்க்க முடியல, பிரதோஷம் அது மாதிரி நினச்சோம், ஏன்னா கூட்டம். ஆனால் சிவனே பார்வதியும் சேர்ந்து வந்து ஜோடியாக வந்து நந்தி மேலே வந்து எங்களுக்கு அவ்வளோ தீபாரணத்தை அப்படி சூப்பராக இருந்துச்சு. அவர் எங்களுக்கு காட்சி கொடுத்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் அப்போ தான் நினச்சேன், என்ன செய்கிறோமோ இல்லையோடா, கடவுளோட அன்பு நம்மளை யார் விட்டுட்டு போனாலும் அந்த கடவுளோட ஆசீர்வாதம் என் மேலே என் பிள்ளைங்க மேலே எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன மூமெண்ட்டில் தெரியுது. பரவாயில்ல கடவுளே, நான் வேண்டுறது எல்லாமே காசு பணம் கூட அதெல்லாம் வேண்ட மாட்டேன், என் பையனை சீக்கிரம் சரி பண்ணி கொடு. என் பையனை பார்க்க முடியாமல் அந்த 10 வயசு புள்ள ரொம்ப கஷ்டப்படுது. நான் அந்த 10 வயசு புள்ளட்ட தான் என் பையனை ஒப்படைச்சிட்டு வரேன். என் 2 பிள்ளைங்களுமே அனாதை மாதிரி வீட்டில் தனியாக இருக்குங்க. அதுங்க தனியாக இருக்கிறதுக்கு நீ தான் கடவுளே துணை. உன்னை நம்பி தான் நான் வெளியே வேலைக்கு வர்றேன். எனக்கு பலம், பக்க பலம், துணை எல்லாமே நீ. என் பிள்ளைங்களுக்கும் நீ தான். நீ தான் என்னை படைச்ச, நீ தான் எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன தேவைன்னு உனக்கு தான் தெரியும். என்கிட்ட எதெல்லாம் நல்லதோ அதை நீ எனக்கு கண்டிப்பாக நடத்தி வைப்பன்ட்டுன்னு அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு, ஆனால் இவ்வளோ கஷ்டத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இதை கிண்டல் பண்ணி சிரிக்கிற கூட்டமும் ஒன்று இருக்குது. ஆனால் கடவுள் இருக்கான். நான் ஒரே பதில் தான் சொல்லுவேன், இன்றைக்கி நீ சிரிப்ப, நாளைக்கு யார் என்ன நிலமையில இருப்பாங்கன்றது கடவுளுக்கு தெரியும். கடவுள் கண்டிப்பாக என் பிள்ளைய சரி பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்குது. எனக்கு என் பையன் சரி பண்ணால் போதும்.